Hi, welcome to Mirthika channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் லைக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வந்து ஃபோர் ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சாச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் பக்தி மயமாக தான் இருக்கும். ஏன்னா மார்கழி மாதம் ஸ்பெஷல் இல்லையா, அதனால் சீக்கிரமாக எழுந்திரிச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் வந்து ஒவ்வொன்றா பார்க்கணும். நைட்டே வந்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். காலையில் அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எந்திரிச்சு வேலை பார்க்க கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா காலையில் எந்திரிச்சு செய்யணும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், டைம் ஆகிடும். குட்டியாக வந்து ஒரு பூஜை முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு வந்து காஃபி தான் போட்டிருக்கேன். அவங்க மணி ஒரு அஞ்சு மணிக்கெலாம் வந்து அவங்களும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. பசங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. சரி உட்காந்து பொறுமையாக வந்து காஃபி குடிச்சிட்டு அப்படியே பாபா பாட்டு போட்டிருந்தாங்க. அந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு பார்த்துட்டே அப்படியே காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம்னு சொல்லிட்டு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வந்து கேரட்டு, பீன்ஸு, கோஸு, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, வெங்காயம், இதை வச்சு தான் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி எங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இன்னும் சில பேர் ரொம்ப நல்லாவே செய்வாங்க. அந்த அளவுக்குலாம் இல்லை, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன். ஆனால் இதுவுமே நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, கோஸு இது மூணுமே வந்து கரெக்டாக வந்து அந்த ஒரு மாதிரி லெவலாக கட் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி சைடாக கட் பண்ணால் அந்த சாப்பாடு சாப்பிடும் போது கொஞ்சம் அது நம்ம கடையிலலாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ஹோட்டல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் அந்த கேரட்லாம் அந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் வந்து நம்ம மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி கல்லில் வந்து இடித்து போட்டால் அந்த சாப்பாட்டுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படி தான் இடித்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். செய்யணும்னு நினச்சா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டிருக்கேன். கல் உப்பெல்லாம் தேவையில்லை, சால்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு காயும் வந்து போட்டிருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, கோஸ் இது மூணுமே வந்து சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து ஒரு பிளேட்டு போட்டு மூடிட்டேன். அது வந்து நம்ம தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டியதே இல்லை. அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். தட்டு போட்டு மூடி விட்டுட்டு நம்ம அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறமா வந்து சோயா சாஸ் தான் வந்து சேர்த்துருக்கேன். வேணுன்றவங்க வந்து சில்லி சாஸும் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லேட் ஆகிடுன்றதுனால சோயா சாஸ் மட்டும் போட்டிருக்கேன். ஃப்ரைட் ரைஸ்னாலுமே வந்து பாஸ்மதி ரைஸ் தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இதை வந்து தனியாக வேக வச்சுட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியெலாம் நல்லா வடிச்சதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து பெப்பர் பொடி போட்டுக்கலாம். வேணும்னா நம்ம வீட்டிலேயே வந்து அரைச்சி வச்சுக்கலாம். என்கிட்ட வீட்டில் நான் வந்து நான் எதுவுமே அரைக்கவே இல்லை. அதனால் நான் கடையில் வாங்கிட்டு வந்து தான் வந்து பெப்பர் பொடி போட்டிருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி காய வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்குமே ஸ்கூல் இருக்குது, தூங்கிட்டு இருக்காங்க. டைம் ஆகிடுச்சுன்றதுனால அவங்களுக்கு ஒரு பக்கம் தண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து காலிஃப்ளவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கேன். நான் இது முன்னாடி வந்து வீடியோவில் வந்து போட்டிருக்கேன் நான் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு.
அதனால் வந்து எதுவுமே டீட்டெயிலெல்லாம் காமிக்கல. அவ்வளோதான், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரைட் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு காம்பினேஷனும் வந்து சூப்பராக இருந்தது. வேணும்னா வந்து சில்லி சாஸ் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எங்களுக்கு இதுவே போதுன்றதுனால நாங்கள் சாஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து துணிலாம் வந்து துவைச்சி வச்சுருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் காய வைக்கிற வேலை தான் இருந்தது. நான் வந்து முன்னாடி வந்து ஹெட்லைன்லேயே வந்து போட்டிருப்பேன். பணம் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளெல்லாம் எல்லாருமே மதிப்பாங்க. காசெல்லாம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது லைஃபு. சும்மா வேணால் சொல்லிக்கலாம், அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எங்களெல்லாம் இப்படி பார்ப்பாங்க அப்படி பார்ப்பாங்கன்னு. உண்மையாக அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே வந்து ஏற்றம் இறக்கம் ரெண்டுமே இருக்கும். நம்ம என்னைக்கு வந்து ஒரு ஸ்டெப் வந்து கீழே இறங்குறோமோ அன்னைக்கு தான் நம்மளோட ரியல் லைஃபே என்னன்னு தெரியும். அன்னைக்கு தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் நம்மளுக்கு எப்படி இருக்காங்கன்றதே தெரியும். நம்ம நல்லா இருக்கும்போது யாருமே வந்து நம்ம கண்ணுக்கு தெரியவே மாட்டாங்க. எல்லாரும் ஒரே மாதிரியே தான் தெரிவாங்க. எல்லாம் நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க அப்படின்ற மாதிரி மட்டும்தான் நம்ம பார்ப்போம். என்னைக்கு நம்மளை வந்து கொஞ்சம் கீழே இறங்கி டவுனாக ஆகுறோமோ அன்னைக்கு தான் தெரியும் யாரெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்றது அப்போ தான் தெரியும். சிம்பிளாக வந்து இதை எப்படி சொல்லலாம்னா வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா வந்து நிறைய நகை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா போயிட்டு வந்தோம்னா வந்து ரொம்ப அவ்வளோ மரியாதையாக நடத்துவாங்க, அவ்வளோ நல்லா பேசுவாங்க. அதுவே சும்மா வந்து ஒரு நார்மலாக ஒரு பூனம் சாரியோ ஒரு காட்டன் சாரியோ கட்டிட்டு எதுவுமே இல்லை, நம்மளோட லைஃப் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம டவுனாக இருக்குன்றது அவங்க நல்லாவே தெரியும். அப்போ அந்த மாதிரி டைமில் நீங்கள் போய் பாருங்கள், அவங்க நடத்துகிற விதம்ன்றது நம்மளுக்கு கண்டிப்பாக அப்போ புரியும். அப்போ வந்து நம்ம யாருமே எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஏன் இவங்க கவனிக்கல போகல அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. நம்ம வந்து ஒரு ஸ்டெப்பு மட்டும்தான் வந்து கீழே வந்திருப்போம். அதுலேருந்து ஒரு டென் ஸ்டெப்பு வந்து நம்ம எப்படி மேலே போகலான்றதை மட்டும்தான் நம்ம அந்த டைமில் வந்து திங்க் பண்ணணுமே ஒழிய வந்து மற்றவங்களை பற்றி நம்ம எதுவுமே யோசிக்க வேண்டிய வேலையே கிடையாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம எப்படி பிளான் பண்ணி வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு யோசிக்கணும். அதை செஞ்சாலுமே வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பழைய நிலைமைக்கு நம்ம யாராக இருந்தாலும் திரும்பிடலாம். யாரெல்லாம் ஒதுக்குறாங்க, யாரெல்லாம் இப்படி பேசுகிறாங்க பழகுறாங்க அப்படின்றத மட்டும் வந்து நம்ம மனசுலேயே வச்சுக்கணும். என்றைக்குமே வந்து அதை மறக்கவே கூடாது. நம்ம வசதியாக இருக்கும்போது வந்து இருக்கிறத கூட மறந்துடலாம். நம்ம கொஞ்சம் டவுனாக இருக்கும்போது நம்ம நடத்துகிற விதத்தை என்றைக்குமே மறக்கக்கூடாது. மறந்தால் வந்து நம்ம லைஃப்பில் வந்து யாருமே முன்னேற முடியாது. அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, பணம் மட்டும்தான் நம்ம லைஃப்பை தீர்மானிக்குதா அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக ஆமாம். ஆனால் வந்து பணம் வந்து நம்மளோட லைஃப்பை வந்து தீர்மானிக்கிறது இல்லை, மனுஷங்க தான் வந்து நம்மளை தீர்மானிக்கிறாங்க. இவங்க காசு இருந்தால் ஓகே, இல்லை இவங்க கொஞ்சம் டவுனாக இருக்காங்க அப்படின்னா வந்து இவங்களை விட்டு நம்ம கொஞ்சம் வெளியில் வந்தால் தான் நம்ம வந்து சேஃபாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் யோசிக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள வந்து ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு பணம் வந்து உண்மையாக சொல்லணும்னா வந்து பணம் ஒன்றுமே பண்ணல, நம்ம தான் யோசிச்சுக்கிறோம். காசு இருந்தால் வந்து நல்லா இருக்காங்க, இல்லைன்னா இப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம தான் யோசிக்கிறோம். நம்ம யோசிக்கிறது மட்டும்தான் தப்பு. நிறைய பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே வந்து பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், என்னைக்கு வேணாலும் பணத்தை சம்பாரிச்சுக்கலாம். ஆனால் மனுஷங்களை வந்து இழந்துட்டா வந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து அவங்கள அதே மாதிரியே வந்து நம்ம வந்து பழையபடி பேச முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. யாருக்கா இருந்தாலும் மனசில் ஒரு கஷ்டம் இருக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் நடந்திருக்கு அப்படின்னா வந்து அதை வந்து மறக்காதீங்க, மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம லைஃப்பில் என்ன பண்ணலாம்னு யோசிங்க. இல்லை நம்ம வந்து யாராச்சும் இந்த மாதிரி நடத்தியிருக்கோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு நிமிஷமாச்சும் வந்து ஃபீல் பண்ணுங்கள், நம்ம இதை பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து யாருமே வந்து யாருமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. எல்லாரோட லைஃப்லேயுமே வந்து அப் அண்ட் டவுன்ஸ் ரெண்டுமே வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து பணம் மட்டுமே லைஃப் கிடையாது. பணத்தை விட வந்து மனுஷங்க ரொம்ப முக்கியம். மனுஷங்களை சேருங்க. பணத்தை வந்து சேமிக்கலாம், அதனால் பணத்தை மட்டுமே பார்த்துட்டு போக வேண்டியதில்லை. யாரெல்லாம் இதெல்லாம் வந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க சொல்லுங்கள். இல்லை எனக்கு இது மாதிரிலாம் வந்து நான் ஃபீல் பண்ணதே இல்லை, இதெல்லாம் கேட்டதே இல்லைன்னாலும் பரவாயில்ல, கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நான் சாம்பார் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து சாப்பாடு வடித்து வச்சுருக்கேன். பசங்களுக்கு வந்து பச்சை பயிறு வந்து அவிச்சு வச்சுருக்கேன். புதினா வந்து சட்னி வச்சுருக்கேன். சாரி வந்து ஊறுகாய் வச்சுருக்கேன் துவையல் மாதிரி. அப்புறம் வந்து பன்னீர் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்லலை. நெக்ஸ்ட்டு வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் சொல்கிறேன் நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு. நல்லா இருந்தது. வந்து கடையில் வந்து சாப்பிட்டு ஹோட்டல்லாம் போனால் சாப்பிடுவோம், அதை விட நம்ம வீட்டில் செய்யறது ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. இதை செஞ்சு முடிச்சுட்டு வந்து இது ஒரு ரெண்டு நாள் வீடியோ வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். அதனால் அடுத்தடுத்து கொஞ்சம் சமைக்கிற மாதிரியும் மற்ற வேலை பார்க்குற மாதிரி வரும். இது வந்து ஃப்ரைடே வந்து பூஜை பண்ணியிருந்தேன். உருளிக்கு வந்து பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி ஃபோட்டோலாம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன். ஆனால் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பொங்கல் வரப்போகுது, நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். ஷெல்ஃபெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் தான் இருக்குது. சும்மா இப்போதைக்கு ஃபோட்டோ வந்து தொடச்சி வச்சுருக்கேன். பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்க ரெண்டு பேருமே டியூஷன் போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ளே வந்து பூஜை பண்ணிடலாம். இல்லைனா வந்து அமைதியாக இருக்க மாட்டாங்க, சும்மா கத்திகிட்டே இருப்பாங்க டிவி போட்டு விட்டுட்டு. இப்போவும் டிவி போயிட்டு தான் இருக்குது, கூட சேர்ந்து அவங்களும் கத்திகிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்க வர்றதுக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிட்டுட்டுனா ஒரு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நைட்டு ஏதாச்சும் வந்து இட்லி ஊற்றலாமா தோசை ஊற்றலாமான்னு சொல்லிட்டு யோசிக்கணும். என்ன சட்னி வைக்கிறது சாம்பார் வைக்கிறதா அப்படின்ற மாதிரி யோசிச்சிட்டே இருக்கேன். சாம்பார் வேறு இருக்குது, அதையே வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். யாராச்சும் இந்த மாதிரி திங்க் பண்ணி பார்த்துருப்பீங்களா? நான் வந்து ஏதாச்சும் கோவமாக இருந்ததுன்னா வந்து விளக்கேற்றவே மாட்டேன். ஏதாச்சும் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா விளக்கேற்ற மாட்டேன். ஆனால் வந்து வந்து விளக்கேற்றலாம் ஒரு மாதிரியாக இருக்கும், மாறி என்னமோ நமக்கு இது எதுவும் இல்லையே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி வேணாம், நம்ம வந்து எப்போதும் போல் விளக்கே ஏற்றிடுவோம் அப்படின்னு விளக்கேற்றி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் வீடு வீடு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். நம்ம விளக்கேற்றாம வந்து சாமி கும்பிடாம அந்த வத்திலாம் அந்த ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருந்தால் ஒரு மாதிரி வெறுமனே இருக்க மாதிரி இருக்கும். யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஹாப்பியாக வந்து ஃப்ரைடே வந்து பூஜை பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மழை வரப்போகுது, புயல் வரப்போகுதுன்னு வேற சொல்கிறாங்க. ரொம்ப பயமாகவே இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடு இருந்ததெல்லாம் வந்து மாடியில் இருந்திருக்கும். இப்போ வந்து இருக்கிறது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும். நினைக்கும் போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி கிடையாது. நமக்கு மட்டும் மழை வரப்போகிறது இல்லை, புயல் வரப்போகிறது இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து தான் வரப்போகுது. நம்ம மட்டும் என்ன அதில் என்ன விதி விலக்கா? ஒன்றும் கிடையாது. வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். Thank you, bye.